திமுக மேயர்களை பந்தாடியது ஸ்டாலின் தான். அதற்கான உண்மை காரணங்கள் என்னென்ன? விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவுக்கு பின் திமுக அமைச்சரவையிலிருந்து கலட்டிவிடப் போகிற அமைச்சர்கள் யார்? மாற்றப்பட போகிற அமைச்சர்கள் யார் யார்? 40க்கு 40 திமுக ஜெயித்திருந்தாலுமே கூட திமுகவின் வெற்றியில் ஓட்டை போட்ட மாவட்ட செயலாளர் 5 பேர் யார் யார்? அவர்களுக்கு என்ன பதவி பறிக்கப்படும்? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் முடிவுக்கு பின் உடனடியாக துணை முதல்வராகிறார் உதயநிதி ஸ்டாலின். 2026 திமுக வெற்றி பெற பந்தாட போகிற திமுக மாவட்ட செயலாளர்களும் திமுக அமைச்சர்களும் யார் யார் என அறிவாலயத்தில் கசிந்த தகவல்களின் அடிப்படையில் இன்று கிங் வாய்ஸில் விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
திமுகவில் மேயர்களை பந்தாடிய ஸ்டாலின், அடுத்த பட்டியலில் உள்ள அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் யார் யார்? மேயர்களை பந்தாடும் ஸ்டாலின் அடுத்து என்னென்ன செய்ய போகிறார் என்பதெல்லாம் அறிவாலயத்தில் தேர்தலுக்கு முன்பாகவே கணிக்கப்பட்ட ஒன்று. அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் எந்த பகுதியில் யார் வாக்குகளை குறைவாக வாங்குகிறார்களோ அது அடிமட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை அனைவருமே பதவி பறிக்கப்படும் என்று முன்பே திமுக தலைவர் ஸ்டாலின் எச்சரித்திருந்தார். அதைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 40க்கு 40 வெற்றி பெற்றதால் சரியாக தேர்தல் பணியாற்றாத திமுக மாவட்ட செயலாளர்கள் அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டாது என்று திமுகவினர் நம்பிக்கொண்டிருந்தனர். ஆனால் யாரும் எதிர்பார்க்காத நிலையில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து அமைச்சர் செஞ்சி மஸ்தான் நீக்கப்பட்டார். இதற்கு பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டன. ஆனால் அமைச்சர் பதவியே போதும் என்ற மனநிலையில் மஸ்தான் அமைதியாகிவிட்டார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் தொடர்ந்து திமுகவினர் சிலர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அந்த முடிவும் கைவிடப்பட்டது. வருகிற 13ஆம் தேதி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவுக்கு பின்னர் தமிழக அமைச்சரவையில் லேசான மாற்றங்களை கொண்டு வர முதல்வர் ஸ்டாலின் தயாராகி இருக்கிறார். உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவியும் மூத்த அமைச்சர்களில் ஒரு சிலருக்கு ஓய்வும் புதியவர்களை அமைச்சரவையில் சேர்க்கவும் திட்டம் தீட்டி வைத்திருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். இது குறித்து அவர் பல்வேறு கட்ட ஆய்வுகளையும் ஆலோசனைகளையும் நடத்தி வருகிறார். இந்நிலையில் திமுகவுக்கு பெரும் தொல்லையாக இருந்த நெல்லை மாநகர மேயராக இருந்த சரவணனும் கோவை மேயராக இருந்த கல்பனா ஆனந்த்குமாரும் தங்களது பதவியை ராஜினாமா செய்துள்ளனர். உண்மையில் அவர்கள் இருவரும் ராஜினாமா செய்யும்படி அறிவாலயத்தில் இருந்துதான் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் இருவரிடமும் இருந்தும் மேயர் பதவி பறிக்கப்பட்டுள்ளது என்றே எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கான காரணங்கள் பார்ப்போம். கோவை மேயராக பதவி வகித்த கல்பனா ஆனந்த்குமார் கோவை மாநகராட்சியின் முதல் பெண் மேயர் என்ற பெருமைக்குரியவர். இவர் 19வது வார்டு திமுக மகளிர் அணியின் அமைப்பாளராக உள்ளார். இவரது கணவர் திமுகவின் தலைமை செயற்குழு உறுப்பினராக உள்ளார். இவர் கோவை மணியக்காரம்பாளையம் இ-சேவை மையம் நடத்தி வருகிறார். பெரிய அளவில் நிர்வாக திறமை, பேச்சு திறமை என்று எந்த தகுதியும் இல்லாத இவரை மேயராக தேர்வு செய்ததில் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு முக்கியம் இருப்பதாக அப்பொழுதே கூறப்பட்டது. நிர்வாக தகுதியை வளர்த்து மக்களிடம் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்று அமைச்சர் அறிவுரை கூறியிருந்தார். அந்த அமைச்சர் செந்தில் பாலாஜியிடம் பவ்யமாக இருந்துவிட்டு மற்றவர்களிடம் கோரத்தாண்டவம் ஆடியிருக்கிறார்கள் இந்த தம்பதியினர். ஒப்பந்தங்கள் மற்றும் திட்டப்பணிகளில் தலையிடுவது, மேயர் நிர்வாகத்தில் அவரது கணவர் ஆனந்த்குமார் தலையீடு என்று தொடர்ந்து கல்பனா மீது புகார்கள் எழுந்தன. மேலும் கல்பனா தனது தாய் வீட்டு அருகே வசிக்கும் ஒரு பெண் கல்பனா குடும்பத்தினர் கொலை மிரட்டல் விடுத்ததாக புகார் தெரிவித்த சம்பவம் பெரும் சர்ச்சையை உருவாக்கியது. மேலும் மாமன்ற கூட்டங்களிலும் கல்பனாவுக்கு எதிராக மண்டல தலைவர்களே குற்றம் சாட்டும் நிலைக்கு கோவை மாநகராட்சி ஆட்பட்டது. கோவை மாநகராட்சியின் திட்டப்பணிகளில் தொய்வு ஏற்பட்டதனால் எதிர்க்கட்சிகள் விமர்சித்தனர். மக்களவை தேர்தல் பணிகளில் கல்பனா செயல்பாடுகள் சரியில்லாததால் அவரது சொந்த வார்டில் அண்ணாமலைக்கு அதிக வாக்குகள் கிடைத்ததாகவும் கூறப்படுகிறது. இதெல்லாம் தான் அவரது பதவிக்கு வேட்டு வைத்ததற்கான முக்கிய காரணங்கள் என்று கட்சி நிர்வாகிகள் கூறுகின்றனர். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது பொள்ளாச்சி எம்பி தொகுதியில் நடைபெற்ற திமுக கூட்டணியின் ஆலோசனை கூட்டத்தை மேயர் கல்பனா புறக்கணித்தார் என்று குற்றச்சாட்டும் உள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறைக்கு சென்ற பின் தங்களை கேட்க ஆளில்லை என்ற ஆணவத்தில் கல்பனாவும் அவரது கணவரும் ஆட்டம் போட்டுள்ளனர். மக்களிடமும் சொந்த கட்சிக்காரர்களிடம் மத்தியிலும் தம் மீது அதிருப்தி இருந்திருக்கிறது என்பது இப்பொழுது தெரிய வந்திருக்கிறது. இதை தெரிந்துமே பணத்தை சுருட்டுவதிலே இருவரும் குறியாக இருந்துள்ளனர் என்று அங்கிருக்கக்கூடிய உடன்பிறப்புகளே புகார் எழுப்பிய வண்ணம் உள்ளனர். செந்தில் பாலாஜி சிறைக்கு சென்ற பின்னர் கோவை பொறுப்பு அமைச்சராக வந்த முத்துசாமியை முதல்வர் ஸ்டாலின் நியமித்தார். ஆனால் இவர் இடைக்கால பொறுப்பாளரை தானே தவிர அமைச்சர் முத்துசாமியை மேயர் கல்பனாவும் அவரது கணவரும் மதிக்கவே இல்லை. இதனை புரிந்து கொண்ட அமைச்சர் முத்துசாமி மேயர் கல்பனா மற்றும் அவரது கணவர் ஆகியோர் மீது முதல்வரிடம் புகார் அளித்தார். இதையடுத்து இந்த புகாரை விசாரித்த அமைச்சர் KN Nehru இதன் அறிக்கையை முதல்வருக்கு அனுப்பினார். இதன் அடிப்படையில் தான் கோவை மேயர் பதவி கல்பனாவிடமிருந்து பறிக்கப்பட்டுள்ளது என்றுதான் அறிவாலயத்திலிருந்து கசிகிறது தகவல்கள். இதேபோல் நெல்லை மேயர் சரவணனிடமிருந்து மேயர் பதவி பறிக்கப்பட்டுள்ளது. இது மிகவும் காலம் கடந்த நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. நெல்லை மாநகராட்சி மேயராக கடந்த 2022ஆம் ஆண்டு சரவணன் தேர்வு செய்யப்பட்ட முதல் அவருக்கும் கவுன்சிலர்களுக்கும் இடையே தொடர்ந்து மோதல்கள் நிலவி வந்த வண்ணம் இருந்தது. மேலும் இது குறித்து திமுக தலைமைக்கு நெல்லை மாநகராட்சி கவுன்சிலர்கள் கையெழுத்திட்டு மேயருக்கு எதிராக புகார் மனு அளித்தனர். ஆனால் இதையெல்லாம் நாடாளுமன்ற தேர்தல் வருவதனால் இது மேயர் பதவியில் இருப்பவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தால் அங்கு ஏதேனும் சச்சரவுகள் ஏற்படும் என்று திமுக தலைமை அமைதி காத்தது. அதை இப்பொழுது நேற்று செய்து முடித்திருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து அடுத்ததாக பதவியில் இருந்து பறிக்கக்கூடிய மேயர்கள், நகராட்சி சேர்மன்கள், ஏன் பேரூராட்சி வரை பந்தாட வேண்டிய சூழ்நிலைக்கு திமுக தலைமை ஆட்பட்டிருக்கிறது. ஏனென்றால் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது திமுகவுக்கு அவ்வளவு வெற்றிகரமாக இருப்பதற்கு ஈஸியாக இருக்காது. திமுக வெற்றி பெற வேண்டுமே ஆனால் அதற்கு கடும் வேலைகள் செய்ய வேண்டும். அதை இப்பொழுது செய்ய வேண்டும். முக்கியமாக இந்த உள்ளாட்சி பணியில் இருக்கக்கூடியவர்களின் தரத்தை மதிப்பிட்டு அவர்களை மாற்றி கட்டமைத்து நல்ல பணிகளை வரும் 2 ஆண்டுகளில் செய்து முடித்தால் மட்டுமே திமுக வெற்றிக்கு வித்திட முடியும் என்று ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் முடிவெடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் விழுப்புரம் தொடங்கிய செஞ்சி மஸ்தானின் பதவி பொறுப்பிலிருந்து அமைச்சரவையிலும் 3 அமைச்சர்களின் பெயர் அடிபட்டு கொண்டு வருகிறது. இன்னும் மூத்த 3 அமைச்சர்களின் பெயர் துறைகள் மாற்றப்படும் என்று பெயர் அடிபடுகிறது. இதில் திமுக மாவட்ட செயலாளர்களின் பதவிகளும் ஒரு 5-6 பேரின் பதவிகள் கேள்விக்குறியான நிலையில்தான் ஊசலாடி கொண்டிருக்கிறது. இவை அனைத்தும் விக்கிரவாண்டி தேர்தல் வெற்றிக்கு பின் திமுக தலைமை உடனடியாக களமெடுக்கப்பட்டு உதயநிதியை துணை முதல்வராக்கும் பணியில், அதன் பின்பு வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்று உதயநிதி முதல்வராவதையும் அதற்காக எதை வேண்டுமானாலும் செய்ய திமுக தலைமை தயாராகிவிட்டது. பார்க்கலாம். இது போன்ற அரசியல் உடனடி அப்டேட்டுகளை தொடர்ந்து காண King 360யோடு இணைந்திருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.